யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற பாரிய நிதி மோசடி குறித்து தாயகத்திலும் புலத்தில் உள்ள தமிழர்களும் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். பிரித்தானிய தொலைபேசி இலக்கத்தை கொண்டு யாழில் பாரிய மோசடியில் ஈடுபட்ட பெண் உட்பட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். நபரொருவரின் வங்கிக் கணக்கிலிருந்து அறுபத்தைந்து லட்சம் ரூபாவை கையாடல் செய்த குற்றச்சாட்டின் கீழ் அவர்கள் கைது செய்யப்பட்டனர். பாதிக்கப்பட்டவர் யாழ்ப்பாணம் விசேட குற்ற விசாரணை பிரிவில் மேற்கொண்ட முறைப்பாட்டுக்கு அமைய மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஆலோசனை கட்டணங்கள் தவிர வேறு எந்த கட்டணமும் இன்றி வெளிநாட்டுக்கு அனுப்பப்படும் என்று சமூக வலைதளத்தில் விளம்பரத்தை பார்த்து யாழ்ப்பாணம் குருநகரைச் சேர்ந்த ஒருவர் அதில் குறிப்பிடப்பட்டிருந்த உள்நாட்டு மற்றும் பிரித்தானிய தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொண்டுள்ளார். அந்த தொலைபேசி இலக்கங்களில் பேசியவர்கள் வங்கிக் கணக்கில் ஒரு தொகை பணத்தை வைப்பிட்டு காட்ட வேண்டும் என்றும் சில ஆவணங்களை தங்களுக்கு அனுப்ப வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளனர். தொலைபேசியில் பேசியவர்களின் கதையினை நம்பி தனது கடவுச்சீட்டு பிரதிகள், அடையாள அட்டை பிரதிகள் உட்பட பல ஆவணங்களை குறிப்பிடப்பட்ட கொழும்பு விலாசம் ஒன்றுக்கு அனுப்பியுள்ளார். அவர்கள் குறிப்பிட்ட தொகையினை தனது வங்கிக் கணக்கில் வைப்பிலிட்டு வங்கி செயலியில் கணக்கு மீதியினை ஸ்கிரீன்ஷாட் எடுத்தும் அனுப்பியுள்ளனர். இந்த நிலையில் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி குருநகரைச் சேர்ந்தவரது கைபேசி இலக்கம் செயலிழந்துள்ளது. சில நாட்களின் பின்னர் வங்கிக்கு சென்று தனது கணக்கு மீதியினை சரிபார்த்த போது அவருக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. வங்கி கணக்கிலிருந்து அறுபத்தைந்து லட்சம் ரூபாவும் காணாமல் போயிருந்த நிலையில் யாழ்ப்பாணம் விசேட குற்ற விசாரணை பிரிவில் அது தொடர்பில் முறைப்பாடு பதிவு செய்துள்ளார். யாழ்ப்பாணம் விசேட குற்ற விசாரணை பிரிவின் பொறுப்பதிகாரி குணரோஜன் தலைமையிலான போலீஸ் குழு இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணைகளை ஆரம்பித்தது. விசாரணைகளின் அடிப்படையில் பெண்ணொருவர் உட்பட இருவர் யாழ்ப்பாணம் விசேட குற்ற விசாரணை பிரிவு போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளியாகியுள்ளன. குருநகரைச் சேர்ந்த நபரிடமிருந்து பெறப்பட்ட ஆவணங்களை கொண்டும் அவரிடமிருந்தும் பெறப்பட்ட தகவல்களை கொண்டும் லாவகமான முறையில் வங்கிக் கணக்கில் இருந்த பணம் வேறொரு வங்கிக் கணக்குக்கு மாற்றப்பட்டுள்ளமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குருநகரைச் சேர்ந்தவரின் கைபேசி இலக்கத்தை செயலிழக்கச் செய்து அவரிடமிருந்து பெறப்பட்ட ஆவணங்களை கொண்டு இ சிம் ஒன்று சந்தேக நபர்களால் பெறப்பட்டுள்ளது. தற்போது கைது செய்யப்பட்ட பெண்ணை கைபேசி நிறுவனத்துக்கு சென்று உரையாடி அந்த இலக்கத்துக்குரியவர் தற்போது தாய்லாந்தில் உள்ளார் என்று தெரிவித்து தாய்லாந்து தொலைபேசி இலக்கத்தில் ஒருவரை உரையாட வைத்து இ சிம்மை பெற்றுள்ளார். அதனால் பணப்பரிமாற்றம் தொடர்பான குறுந்தகவல்கள் உரியவருக்கு கிடைப்பது தடுக்கப்பட்டுள்ளது.
தாம் சேகரித்த ஆவணங்கள், தகவல்கள் என்பனவற்றை கொண்டு குருநகரைச் சேர்ந்தவரின் வங்கிக் கணக்குகளின் செயலிகள் ஊடாக நுழைந்த சந்தேக நபர்கள் தற்போது கைது செய்யப்பட்ட பெண்ணின் வங்கிக் கணக்குக்கே முதலில் பணம் மாற்றப்பட்டுள்ளது. அதன் பின்னர் மற்றுமொருவரின் வங்கிக் கணக்குக்கு மாற்றப்பட்டுள்ளது. அந்த நபர் யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் பல்கலைக்கழகம் ஒன்றில் ஐடி துறையில் பணியாற்றுகின்றவர் என்று கூறப்படுகிறது. கைது செய்யப்பட்ட இருவரும் யாழ்ப்பாணம் நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜா முன்னிலையில் முற்படுத்தப்பட்டு எதிர்வரும் இருபதாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் யாழ்ப்பாணம் விசேட குற்ற விசாரணை பிரிவு போலீசாரால் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.